நீ என்ற சீட்டில இருந்து கொண்டு கட்டித்தனம் காட்டினவரண்டா அவன் tamil.
நன்றி நன்றி நன்றி
பிரபாகரனுக்கு அடுத்தவன். அஞ்சு போடுங்க.
ஆனால் நீங்கள் ஏதாவது சாப்பிட்டு போனால் சந்தோஷம். Okay okay okay. Dharmadurai அண்ணா தான் வெளிநாட்டிலேருந்து காசு போட்டிருந்தார். அவரோட காசு உதவி மூலமாக தான் நாங்கள் இந்த பொருளை பெற்றுக்கொண்டு வந்தோம். இப்போ இந்த ஊரில் ஒரு விஷயம் என்ன இருக்குது, இந்த மணி அடித்தா எல்லாருமே இந்த இடத்துக்கு வருவாங்களாம். ஸோ
1 2 3.
யார் தெரியுமா கேட்ட?
மாறி இருந்துட்டாரு பாராளுமன்றத்தில்.
இப்போ நாங்கள் மருதனார் மடத்துலேருந்து பொருளை ஏற்றி கொண்டு இப்போ வசாவில்லாருக்கும் வந்திருக்கிறோம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒழுங்கை வழியால் போகிறோம். இதுதான் அந்த பாதை.
கதிரையில் மாறி இருந்துட்டாரு பாராளுமன்றத்தில். பயங்கர பம்மா என்ன புஷ்பாதிகாரம் தான் போடாங்க. சரி, அப்ப எல்லாம் எல்லாம் பாக்குறீங்க ரூபா எல்லாம் பாக்குறீங்களா? சரி சரி ஓகே.
சரி, வெக்கப்பட்டு டீச்சர் முடியும். இப்போ நிவாரண பொதிகளை எடுத்துட்டு நாங்கள் போகிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7 மணி இருக்கும். என்ன 7 மணி இருக்கும்? 7 மணி கிட்டத்தட்ட. இப்போ 7:21. விடிய 7:30 6 மணிக்கு புறப்பட்ட பயணம் தொடர்ந்து நிவாரண பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கோம். ஓகே, இப்போ 50 பேருக்கான பொதிகள் கொடுக்கறதுக்கான இந்த பேர்கள்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. யாரோ வசந்தி அக்கா இந்த பேரை போடட்டாம். ஓகே, இப்போ இந்த ஊரில் ஒரு விஷயம் என்ன இருக்குது, இந்த மணி அடித்தா எல்லாருமே இந்த இடத்துக்கு வருவாங்களாம். ஸோ மணி அடித்தா ஆட்கள் எல்லாம் வருவீனமாம். நாங்கள் நிவாரண பொதிகளை எடுத்துகிட்டு இதுக்குள்ளே மைதானம் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு தான் போக போகிறோம். ஸோ இப்போ வெளிச்சமான இடம். அதுக்குள்ளே நான் அங்கே போயா? ஓகே, நேராக வாங்க, நேராக. ஓகே சரி, இது மதுரை கார் போகுது. அடுத்து இன்னொரு வண்டியும் வருது. இன்றைக்கு 50 பொதிகள் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம் நாங்கள். ஓகே, இப்போ இந்த கிரவுண்டில் வச்சு கொடுக்கலாம் தான் பிளான்.
இப்போ நாங்கள் கிரவுண்ட் அடிக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் எழுதப்பட்டிருக்க 50 பேருக்கான பொதிகள் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறோம்.
ஹாய். இரவு பகல் டீம் வந்து செயற்படுறாங்க வசாவிளான் பகுதியில். இப்போ இந்த உதவி திட்டத்தை 1 மணி தான் இருக்கு.
அடுத்த காரும் வந்துட்டு
வசாவிளான் பகுதியில் இந்த உதவி திட்டத்தை செய்துட்டு இருக்காங்க. இந்த மைதானத்தில் வச்சு அந்த
சூப்பர் ரெண்டு காரும் வந்துட்டு ஓகே நிவாரண பொதி வாங்குறதுக்குரிய ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. பாரதி சனசமூக நிலையமா இது என்ன? ஓகே, இப்போ நாங்கள் நிற்கிறது பாரதி சனசமூக நிலையத்துக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு கிரவுண்டில் நிற்கிறோம். ஓகே ஃபெப்ரா டீம், நீங்கள் பொருள் எடுத்து வந்தீங்கன்னா ஃபெப்ரா டீம்.
அண்ணே ஓகே, அண்ணே பேரை கூப்பிடுங்க. ஓகே உள்ள வாங்க எல்லாரும்.
நிவாரண பொதியெல்லாம் இப்போ கொண்டு வந்து அடுக்கி கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஊர்? ஓகே, மேலே கீழே விழுந்தா டேமேஜ் ஆயிரும், கவனமே.
நாங்கள் அது பேர் தள்ளணும்.
ஃபெப்ரா டீம் தங்களுடைய கடமையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாங்க. மது இந்த வேலை செய்கிறார். ஓகே, இதில் இந்த பொதிகள்லாம் எடுத்து கொண்டு போகிறாங்க.
அப்படியே வாடா, பின்னால வாடா.
என்ன பேரம்மா? ஜெய ரூபராணியோ? வெக்கப்பட்டு கொண்டே சொல்கிறேன். ராணி.
12 12
அடேங்கப்பா, நிவாரண பொதி வேஷம் வேற லெவலில் அடிக்கும்.
அண்ணா தள்ளணும்.
ஓகே, நிவாரண பொதிகள் கொடுப்பதற்கான
ஓகே. இல்ல இல்ல, ஒரு 5 நிமிஷம் டைம் தான், காப்பி வருது. அடுத்த கட்டம் வரும்போது இல்ல இல்ல பொறுங்க. ஓ, அடுத்த கட்டம் நாங்க வேற ஆக்களை கொடுக்கல வேணும். உங்களுக்கே திருப்பி கொடுக்கல தானே.
நீங்க வாங்கினாங்களா அங்க ஒதுக்குல விடுங்க.
Okay okay, பொறுங்க பொறுங்க, ஒரு 2 நிமிஷம் டைம் தாங்க.
விட்டுட்டு வாங்கின அப்புறம்
2 நிமிஷம். எவ்வளவு கொஞ்சம் அவசரப்படாதீங்க. 2 நிமிஷம்.
இங்க இருட்டுக்கு நீங்க சைன் பண்ண மாட்டீங்க. இவ்வளவு பேர்கிட்ட 50 பேர்கிட்ட இதுக்கு சைன் பண்ணி நீங்க.
இல்ல இல்ல வேண்டிடுவோம். இப்போ என்னடா நாங்கள் அடுத்த கட்டம் கொடுக்கறது, அடுத்த கட்டம் கொடுக்கல வேணும்.
ஆ இல்லாட்டா அவ்வளோ பேர் இங்கே எடுத்து கொடுத்து கொடுத்து அனுப்பிவிடுங்க.
இல்ல இல்ல 50 பேரையும் கூப்பிடுங்க, உள்ள கூப்பிடுங்க.
இங்கே உள்ளே கூப்பிடுங்களேன் அந்த 50.
50 பேரை கூப்பிடுங்க, 50 பேரையும் கூப்பிடுங்க உள்ள.
பேரை பார்த்து கூப்பிட்டு வாங்க அம்மா. வாங்கிட்டு அப்படி இங்கே போங்க அம்மா.
அப்படி
அம்மையா அடுத்த வாங்க வாங்க. சரியா?
பையனை வேண்டாம், கொப்பி வந்துட்டு கொப்பி வந்துட்டு.
ஓகே. அந்த லைன்ல கூப்பிடுங்க அண்ணா. லைன்ல கூப்பிடுங்க.
லைன்ல
நீங்க மிச்ச அங்கெல்லாம்
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 50 பேருக்கான பொதிகள் ஒழுங்குபடுத்தி அவர்களுக்கான பொதிகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. ஃபெப்ரா டீம் இந்த இடத்துல கடமையை செய்து கொண்டிருக்கிறாங்க. நிவாரண பொதிகளை பெற்றுக்கொள்வதற்காக வந்து கொண்டிருக்கிறாங்க. இதிலேயே இந்த இடத்துல ஒரு டைம் எடுக்குதென்றால் இங்கே கொண்டு வந்த பொதிகள் 50, ஆனால் அதை விட கூடிய ஆட்கள் இருக்காங்க. அப்போ ஒரு தடவை 2 பொதிகளை பெற்றுவார் அப்படிங்கிறதுனால அந்த ஊர் மக்களே அதை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்காங்க.
சந்திரிகா
doctor பொதுவாக சொல்ல இந்த இது ஏழைகளுக்கான அரசியல். உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்ட ஊருக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள்.
அதுல சைனா வைங்க.
அப்படியே போய் சைனை வைங்க ஐயா. ஐயா அடுத்தது
வரி வேணும் வைங்க, பேனை கொடுக்கலாமா? சரோஜினா அதுல வைங்க, அதுல வைங்க, பேன் வைக்கலாம்.
அம்மா வாங்க.
அந்த வீடியோ விடுங்க. பாலசுப்ரமணியம்,
அம்மா வாங்க அம்மா வாங்க.
நான் பாட
சவிதாத்த இதை வேண்டுங்க.
நன்றி. ஓகேயா?
ஆமாம்.
கதையன்
வாங்க பேரு.
என்னதா சார்?
ம் சொல்லுங்க அக்கா.
அவருக்கு மிக மிக thanks சொல்ல நான் ஆசைப்படுறேன்.
கடமைப்பட்டிருக்கிறீங்க. ஓகே. அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த பார்சல்களை அனுப்புறதுக்காக வேண்டி ஒரு ஓகே தர்மதுரை அண்ணா தான் வெளிநாட்டிலேருந்து காசு போட்டிருந்தார். அவரோட காசு உதவி மூலமாக தான் நாங்கள் அந்த பொருளை பெற்றுக்கொண்டு வந்தோம். ஸோ அவருக்கு என்ன சொல்ல வரீங்க?
அவருக்கும் நன்றி
நன்றி வணக்கம் என்று தான் சொல்கிறோம்.
நன்றி சொல்ல வரீங்க.
தெரிவிச்சு.
ஓகே. இப்போ என்ன கடுமை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தீங்களோ?
பாதிக்கப்பட்டாதான் எல்லாம் இப்ப தண்ணிகள் எல்லாம் ஓடி ஓடி.
இப்போ தண்ணியெல்லாம் இறங்கி நார்மல் ஆகிட்டு ஓரளவு. ஓகே. ஆ சரி சரி. சரி அம்மா. அப்போ தொடர்ந்து என்ன
தான் பிரச்சனை. நேற்று
தனிப்பட நான்
கண்டிப்பா கண்டிப்பா. நான் இது
இல்ல இல்ல, வருவார் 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 வருவார்.
ஃபோன் நம்பர் இருக்கு, என்னோட இருக்கு, ஃபோன் நம்பர் இருக்கு.
ஆன்சர் பண்ண மாட்டாரு கஷ்டம்.
ஆனா ஆன்சர் பண்ண மாட்டேன்.
இல்லை, நான் பிறகு கொண்டு வரேன், இங்கே கூட்டிட்டு வரேன் வாரக்கிழமை நாளைக்கு.
கூட்டிட்டு வாங்க. சரியான ஒரு ஆவேசமா இருந்தது. அந்த அந்த நேரம் சாப்பிடாம ஒரு பாதுகாப்பு இல்லாம போறியோன்ற தம்பி கேட்கல.
இப்பயும் பாதுகாப்பு இல்லைம்மா.
எனக்கு என்னடா பாதுகாப்பு, எனக்கு என்னடா பாதுகாப்பு?
அம்மா, நேத்தும் பாதுகாப்பு இல்லை. தனியா 5 கிலோமீட்டர்.
சரியா, நீங்க என்ன வாய்ஸ் மெசேஜ் போட்டு கதை.
இதே
காட்டோ எங்களுக்கு மக்களுக்கு வந்து எங்களுக்கு தெரியும், இந்த மக்களுக்கு வந்து உதவி செய்யும், அதான் எங்களுக்கு தேவை. ஏழாத ஆட்கள் கஷ்டப்பட்ட ஆட்கள் நிறைய ஆட்கள் நிற்கணும்.
இல்ல, அவர்
இங்கே இதுக்குள்ள ஏரியாக்கள் கஷ்டப்பட்ட ஆட்கள் நிறையா இருக்கணும்.
ம் ம்
அவங்களுக்கு வந்து நாங்களும் உதவி செய்யணும்.
வந்து ஏழைகள் என்ற இதுதான் அவரோட குறிக்கோள்.
ரசி
ஓ
இப்போ எத்தனை பேருக்கு போதும்?
பாருங்க.
ஓகே, எங்களோட டீம் நிக்குது.
இப்போ இல்லை இல்லை, இப்போ 50 பேருக்கு தேவையான சாமான் தான் கொடுத்துருக்கோம்.
அம்மா அப்படியே எல்லாம் இருந்துட்டீங்க எல்லா இடத்துல என்ன?
ஓ இன்னும் 140 பேருக்கு எங்களுக்கு சாமான் கொடுக்கணும். ஓ
1
1 2 3.
ஓகே,
சரியா? ஏன்னா ஒரே டைம் அப்படி சொன்னானே.
உங்களுக்கும் எங்களது நன்றிகள்.
அங்க இருந்து கூட கதைச்சு கொண்டு வரேன், கவ பண்ணி கொண்டு வரேன், நீங்க தனியாவோ போறீங்களே அவர் கேட்கிறார். கேட்கல இவர் சொல்றார், உங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒரு எனக்கு ஒரு தரம் தேவை இல்லையடா தம்பி, என்ன என்ன சாப்பிட்ட நீங்கள் கவுடான்னு சொல்றேன், நான் புட்டு சாப்பிட்டேன் நான்டாண்டு வாங்க வேண்டாம் கடைக்கு போவோம் மட்டும் சொல்ல அவர் சொல்றார், வேண்டாம் தம்பி வேண்டாம், நீ ஓடா பற்றுதல் என்னில வச்சிருக்கிற, அதே மாதிரி நான் போறேன் தம்பி, அண்ணா தான் அந்த 500 ரூபா காசு பொக்கெட்டு கிடக்கிற கவலையா இருக்கு அந்த இணைக்க 500 ரூபா அண்ணா தான் அந்த காசு பொக்கெட்டு கிடக்குதடா காணுமண்ட. இவர் மற்ற அந்த மீடியாக்காரர் கேட்கிற, நீங்க நான் திரட்டா அண்ணான்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம் தம்பி, எனக்கு அண்ணா தான் அந்த காசு கிடக்குடா காணும், நான் எதுக்கும் போறேன்டா ஜெயிச்சு கொண்டு வருவேன்டாண்டு. அதே மாதிரி ஜெயிச்சு கொண்டு தான் வந்தவர்.
தேங்க்யூம்மா, thank you thank you thank you. உண்மையிலே அந்த அந்த பழைய ஞாபகம்.
அது என் மனசுல ஆழம் பதிஞ்ச ஒரு இதாக இருந்தது. நான் யாருக்கு சொல்லி தீர்ப்பு இருந்தேன். நான் இதுலதான் பார்த்தேன்.
நேரா வந்துட்டாரா?
மற்றது இன்னொரு விஷயம், பாராளுமன்றம் முன்னம் முன்னம் போயும் ஒரு அந்நியன்ற சீட்டில இருந்து கொண்டு கட்டித்தனம் காட்டினவரண்டா அவன் தமிழன்,
நன்றி
archchuna doctor
அவன்
நன்றி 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 நன்றி
அதுக்கு 5 போடுங்க.
பிரபாகரனுக்கு அடுத்தவன்.
நன்றி.
5 கோடி
யார் தெரியுமா கேட்ட?
அந்த கேட்டவர் இவர், அவர் இவர் கை கொடுக்கறா இவர்.
Very good.
Okay, இப்போ doctor நானும் ஒருக்கா பார்க்க போகிறேன். ஸோ doctor வந்து நின்று கொண்டிருக்காரு எங்கிட்ட. doctor சாப்பிட்டு போவோமே
15 எப்போ எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்போம்.
இப்படித்துல நான்
இல்லை, நான் இருக்கு, நான் தெரிஞ்சு
பார்த்தீங்கன்னா doctor இப்போ எங்களோட தான் நிற்கிறார். கொழும்புக்கு வெளிக்கிட்டார். அடுத்து பட்டம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் கட்டாயம் சொல்லுவோம். Okay doctor, bye bye bye. சந்தோஷமான நீங்கள் ஏதாவது சாப்பிட்டு போனால் சந்தோஷம்.
இல்லை,
Okay sir, okay doctor, okay.
அப்போ நான் ஃபோன் கொழும்பு ஒரு டெலிஃபோன்.